OSCAR விருதுக்கு நாமினேட் செய்யப்பட்ட தமிழ் படங்கள் எதெல்லாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தெய்வ மகன். சிவாஜி கணேசன் நடிப்பில் ரிலீஸ் ஆன தெய்வ மகன் படம். இந்த தமிழ் படம் தான் ஆஸ்கார் விருதுக்கு முதல் முறையாக நாமினேட் செய்யப்பட்டது.
என் இஷ்டப்படி தொகை எழுதிக்கலாம்ல?
அடுத்தது கமல்ஹாசனோட நடிப்பில் ரிலீஸ் ஆன நாயகன் படம். இந்த படத்தை மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் செஞ்சிருந்தாரு.
உங்க அம்மாவை நடு ராத்திரில சுட்டு கொன்னான் பார். அவன் நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரிலீஸ் ஆன அஞ்சலி படம். இந்த படத்தையும் மணிரத்னம் அவர்கள் தான் டைரக்ட் செஞ்சிருந்தாரு. திரும்பவும் கமல் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன தேவர் மகன் படம்.
பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். விதை நான் போட்டது.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன குருதி புனல் படம். இந்த படத்துல கமல் அவர்களும் அர்ஜுன் அவர்களும் நடிச்சிருந்தாங்க.
దొరుకుతాడు దొరుకు.
அடுத்ததா சங்கருடைய தயாரிப்புல பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய் நடிச்சு ரிலீஸ் ஆன ஜீன்ஸ் படம்.
என் பேர் மதுமிதா, இது தம்பி மாதேஷ், இது என் பாட்டி.
அடுத்ததா கமல், ஷாருக் கான், ராணி முகர்ஜி இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சு ரிலீஸ் ஆன ஹேராம் படம்.
राम एक नेक इंसान है, सच।
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன விசாரணை படம். இந்த படத்துடைய டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள்.
సౌండ్ వచ్చిందంటే.
இந்த படங்கள் எல்லாமே ஆஸ்கார் விருதுக்கு நாமினேட் செய்யப்பட்டிருந்தாலும் எதுவுமே வின் பண்ணல. இதுல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.